பொதுமக்களிடம் ஒரு கேள்வியை முன்வைத்தோம். கெஜ்ரிவாலுடைய கைது சட்ட ரீதியானதாக நீங்கள் பார்க்கிறீர்களா அல்லது அரசியலாக நீங்கள் பார்க்கிறீர்களா என்று டெல்லி மக்கள் உள்பட என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்த்துருவோம்.
அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அமலாக்கத்துறை, ED மற்றும் துறைகளின் மூலமாக அவர்களுக்கு பணியாத, அவர்களுடைய அரசியலுக்கு செல்வாக்கு அளிக்காத நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் அவர்கள் பழிவாங்கும் நோக்கத்தோடு தான் வந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறாங்க.
அவங்க வந்து நல்லது தான் செஞ்சுருக்காங்க. பொதுமக்களுக்கு ரொம்ப நல்ல சேவை செஞ்சுருக்காங்க. அவங்க கீழே இருக்கிற எம்எல்ஏ எங்களுக்கு அப்பப்போ வந்து என்னென்ன வேணும்னு கேட்பாங்க. ஸ்பெஷலி வந்து குளிர் நாளில் வந்து இந்த பிளாங்கெட் கொடுக்குறதா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கூலில் எஜுகேஷன் ரொம்ப லெவல் வந்து நல்லா பெருசாக பண்ணியிருக்காங்க. ஸ்டேஷ்னரியாக இருக்கட்டும், முன்னெல்லாம் ஸ்டேஷ்னரியாக கிடைக்கிறது இல்லை, இப்போ புக்ஸு ஸ்டேஷ்னரி எல்லாமே கிடைக்கிது. என்னது ரேஷன் கடையில் ரைஸ் இருக்கட்டும், இல்லை ஆட்டா இருக்கட்டும், எல்லாம் ஃப்ரீயில் தான். முன்ன எல்லாமே காசு இருந்துச்சு பிஜேபியில். இப்போ கேஜ்ரிவால் வந்தது அந்த மாரி எதுவுமே கிடையாது. ஊழல் பண்ணியிருக்காங்கன்னா அது எங்களுக்கு எதுன்னு என்னன்னு தெரியல. பட்டு எங்களுக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் பண்ணலைன்னு நாங்கள் நினைக்கிறோம். அரசியல் உள்நோக்கம் தான் இதில். ஸ்பெஷலி இவங்க கேஜ்ரிவால் எல்லாத்தோட பெரிய சீட்டில் பிஜேபி, எல்லா இடத்துலையும் பிஜேபி தான். இப்போ இவங்க ஒண்டி என்ன பண்ண முடியும்? அதனால இருக்கலாம். அவங்கள அரெஸ்ட் பண்ணது எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபீலாக இருக்குது. அவங்க எதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்க. எங்களுக்கு மொதல் ஏழைப்பட்டவங்களுக்கு ரொம்ப செஞ்சுருக்காங்க. ஸ்பெஷலி இந்த ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு, இந்த ரொம்ப பேர்த்துக்கு ரொம்ப நிறைய செஞ்சுருக்காங்க. ஜுக்கியில் இருக்கிறவங்க தான் ரொம்ப செஞ்சுருக்காங்க.
நம்ம இந்தியாவில் வெரி ஃபஸ்ட்டு டைம் ஒரு சிஎம் அரெஸ்ட் பண்ணுறது இதான். அது முறையான பர்மிஷன்லாம் வாங்கி எல்லாம் செய்யணும். அது மாதிரி செய்யாத ஒரு சர்வ அதிகார மத்திய அரசு ஒரு சர்வ அதிகார போக்கில் போகுது. இந்த முறையும் அதே பிஜேபி ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னா அதிபர் ஆட்சி தான் நம்ம இந்தியாவில் நடக்கும்.
அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணது வந்து பிஜேபி தான் பண்ணியிருக்குதுன்னு மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்தியா கூட்டணியை சீர்குலைக்கிறதுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் மக்கள் அனைவரும் இந்த தேர்தலில் அவங்களுக்கு தகுந்த பாடத்தினை புகட்டுவார்கள்.
கெஜ்ரிவால் அரெஸ்ட்ன்றது ஒரு முதலமைச்சருக்கே தேர்தல் நேரத்தில் அரெஸ்ட் பண்ணுறதுன்றது பெரிய உள்நோக்கம் கொண்டது. இது மற்ற முதல்வர் மற்ற எதிர்கட்சிங்களை அடக்கி ஆளணும்னு நினைக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
நல்லவங்க ஏன் அரசு பண்ணாங்க? எங்களுக்கு எல்லாம் சுவிதா கொடுத்தாங்க, நல்கா போட்டு விட்டாங்க, தண்ணி பிஜிலி பில்லு வரல, பஸ்ஸு ஃப்ரீ போட்டாங்க. அவங்க கீழே இருக்கிறாங்களா, அவங்க வருவாங்க. அவர்கிட்ட நாங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வருவாங்க, வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. குளிர் நாள் வந்துன்னா இந்த கம்பளி கிம்பளி கொடுத்துட்டு போவாங்க பசங்களுக்கெல்லாம். போய்த்திங்க, நீங்களும் நல்லா போய்த்தின்னு இருங்க. எதனா இந்த லாக்டவுனில் ரொம்ப ப்ராப்ளமாக இருந்து எங்களுக்கு ரேஷன் பானிலாம் ஃப்ரீ பண்ணி விட்டாரு. இன்னமும் ஃப்ரீயாக தான் வாங்குகிறோம் நாங்கள் ரேஷன்லாம், சாப்பாடு இதெல்லாம். வந்து எம்மா பொருள் எங்களுக்கு ஃப்ரீயில் எங்களுக்கு கொடுத்துட்டு போனார்.
பிஜேபியினுடைய ஊழல்களை மூடி மறைப்பதற்கும் தேர்தல் பத்திரத்தை அதிகமான நன்கொடை பெற்ற பிஜேபியை
தன் உத்தமர்கள் என்று அவர்களே சொல்லிக் கொள்கிற இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், ஊழலில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்று மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லுகிற விதமாகத்தான் அமலாக்கத்துறையை வைத்து கைது நடவடிக்கையில் பிஜேபி அரசாங்கம் இறங்கியிருக்கிறது.
அவர் நாட்டுக்காக தான் வாயிறாரு. அவர் மக்களுக்காக, அவர் மக்களுக்காக ஏமாத்திரம் உழைக்கிறாரு. அவர் வந்து அவர் காட்சி அவர் பயிலிருந்து எதுவும் திருடலை, எதுவும் பண்ணலை. அவர் அது இவங்களுக்கு வந்து இப்போ எலெக்ஷனு, அது வந்து அவங்க எப்படின்னா தூக்கி உள்ளே கடாசனம், இவங்களை எல்லாத்தையும் பிடிச்சி கடாச்சிட்டாங்க எல்லாத்தையுமே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.